Hi students, welcome to Future Vision Study Centre. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய தேர்வுக்கு நம்ம பயிற்சி மையத்துல BATCH இரண்டு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்றோம். ஆல்ரெடி P G T R Bக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு BATCH ஒன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ BATCH two நிறைய அப்டேட்டட் கிளாஸஸோட வந்து நம்ம புதிய பேட்ச் ஆரம்பிக்கிறோம். இந்த அப்டேட்டட் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்போ இதில் படிக்கக்கூடியவங்களுக்கும் இல்லை டுவெண்ட்டி த்ரீல இருந்து படிச்சுட்டு வர எல்லா பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த அப்டேஷன் வந்து பொருந்தும். நிறைய அப்டேஷன்ஸ் வந்து இப்போ இந்த பேட்ச்ல இருந்து நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்றோம். இந்த ஆன்லைன் வகுப்புகள் நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம். இந்த ஆன்லைன் வகுப்புகள் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். P G T R B வந்து நம்ம பயிற்சி மையத்துல ENGLISH வந்து ஒரு பெரிய ரிசல்ட்டை வந்து லாஸ்ட் பேட்ச்ல வந்து நம்ம கொடுத்துருக்கோம். கடந்த ஆண்டு நம்ம P G T R B தேர்வில் வந்து வெற்றி பெற்று ஆசிரியர் வேலைக்கு சென்ற ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய ரெக்கார்ட்ஸ் தான் இது. ஆக்சுவலா இதை நான் வந்து நிறைய வீடியோஸ்ல அப்பவே வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்பேன், பார்த்துருப்பீங்க நீங்க. இதுல வந்து online candidate state sixth rank எடுத்திருக்காங்க. பாலாம்பிகான்னு ஒரு ஸ்டூடெண்ட் நூத்தி ஒன்பது புள்ளி மூணு மார்க் எடுத்து ஸ்டேட் லெவலே சிக்ஸ்த் ரேங்க் ஆன்லைன் பேட்ச் படிச்ச ஸ்டூடெண்டோடைய மார்க். மீதி இருக்க கேண்டிடேட் எல்லாம் நம்ம பயிற்சி மையத்துல படிச்சு இப்போ டீச்சரா இருக்கக்கூடிய கேண்டிடேட் தான் இவங்க. ஸோ இது லாஸ்ட் பேட்ச்ல வந்து ஒரு பெரிய ரிசல்ட் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இந்த பேட்சஸ்லயும், அதாவது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய தேர்வுக்கும் நம்ம முன்கூட்டியே இருந்து பேட்சஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்பவும் புதிய பேட்சஸ் வந்து நம்ம ரன் பண்றோம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய ரெக்கார்ட்ஸ்லாம் நீங்க பார்க்கலாம், நிறைய வீடியோஸ்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம நம்மளுடைய கிளாஸஸ் நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு போகலாம். ரைட், இப்போ அந்த P G T R B English இந்த கிளாஸஸ் வந்து இப்போ ஏ டு Z coverage அப்படின்ற ஒரு மெத்தட்குள்ள கொண்டு வந்திருக்கோம். அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த கிளாஸஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்போம். நாங்கள் இப்போ கொடுக்குற மெத்தட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ், நோட்டிபிகேஷன்ஸ் வரும் பொழுது ஜூம் கிளாஸ், அப்போ எக்ஸ்ட்ரா டிஸ்கஷன் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ பேட்சஸ் அந்த பேட்ச் ஒன்ல இருந்து இப்போ BATCH two இதுக்கும் இல்ல பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா ரெகுலர் ஜூம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதாவது என்னன்னா நம்ம பயிற்சி மையத்துல வந்து full and full recordable video class கொடுத்துட்றோம். ஓகே, நான் அந்த டீட்டெயில் சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து மேஜர் ஃபுல்லா கவரேஜ் ஆகுது. ஃபுல்லா A to Z major subject English ஃபுல்லா பத்து யூனிட்டுக்கும் கவர் பண்றோம். அதே மாதிரி சைக்காலஜியும் கவர் பண்றோம், எட்டு யூனிட்ஸும் ஃபுல்லா கவர் பண்றோம். அதாவது P G T R B பொறுத்த வரைக்கும் சைக்காலஜி சப்போர்ட் இல்லாம சக்சஸ் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நூத்தி பத்து மார்க், தொண்ணூறு மார்க் வரைக்கும் மேஜர்ல நீங்க நல்லா எடுக்க முடியும். நல்லா இன்னும் செம்ம பிரில்லியண்டா இருந்தா நூறு மார்க் எடுக்க முடியும். அப்ப அந்த நூறு மார்க்குக்கு மேல எடுக்கக்கூடிய மார்க் இருந்தா தான் மெரிட் கிடைக்கும். அப்படி மெரிட் கிடைக்கும் பொழுது சைக்காலஜி சப்போர்ட் இல்லாம பண்ணவே முடியாது. அதனால இந்த தடவை ஏ டு Z coverage அப்படிங்கிறது மேஜர்ல மட்டும் இல்ல, சைக்காலஜி அப்படிங்கிற ஒரு பார்ட்டிக்குள்ள நம்ம கொண்டு வரோம். ரைட்டா? அப்ப சைக்காலஜி பார்ட் இந்த தடவை ரொம்ப வந்து சூப்பரா வந்து டிசைன் பண்ணி ஒரு மெத்தட்ஸ் கொடுத்துருக்கோம். அதை பத்தி நான் சொல்றேன். அடுத்தது ஜென்ரல் ஸ்டடிஸ் நம்ம விடுறதில்ல, அதையும் ஃபுல் அண்ட் கவர் பண்றோம். அப்புறம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு நம்ம ஒன்று சொல்லியிருக்கிறோம் இல்லையா, தமிழ் இருக்கு இல்லையா, அந்த பகுதியும் ஃபுல்லா கவர் பண்றோம். இது எல்லாமே ஏ டு Z coverage ஆகிற மாதிரி நாம ஒரு பிளான் வந்து இப்ப இந்த பேட்சஸ் கொடுத்துருக்கோம். அதே சேம் ஃபீஸ், ஃபீஸ்ல எந்த மாற்றமும் பண்ணல. ஆனா நிறைய ஒர்க் லோட மாத்திருக்கோம். வாரத்துல ஒரு நாள் ஜூம் கால்ஃபர் வரும்பொழுது பண்ணக்கூடிய ஜூமை இப்போ வாரத்துல நாங்க நாலு நாளைக்கு ஜூம் போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கிளாஸஸ் வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் நடந்துட்டு இருக்கு. இப்போ ரெண்டாவது பேட்ச்க்கு இப்போ அதே மெத்தட் தான் கொடுக்க போறோம். ரைட், ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்கறது ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ். அதாவது நம்ம ஸ்டடி மெட்டீரியலை நூக் அண்ட் கார்னர் ஓகே நம்ம கவர் பண்றோம். ஓகே, எல்லா மெட்டீரியலையே கிளாஸா நடத்தி கொடுத்துறோம், லைன் பை லைனா வாசிச்சு கொடுத்துறோம் ஸ்டடி மெட்டீரியல் ஸ்டடிஸை. அதே மாதிரி இந்த மெட்டீரியல்ஸை மேக் பண்ண மெத்தடை நீங்க தெரிஞ்சுக்கணும். சோர்ஸ் ஃபைலை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம், ஆன்லைன் சோர்ஸை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம், பிளஸ் அதர் சோர்ஸ், இதை மூணுமே கொண்டு வரோம். சோர்ஸ் ஃபைல், ஆன்லைன் சோர்ஸ், அடுத்தது அதர் சோர்ஸ். இந்த மூணு சோர்ஸையுமே நம்ம வந்து எடுத்து தான் நம்ம இந்த கிளாஸஸ் கொடுக்குறோம். ரைட்டா? ஸோ அப்போ இந்த மூணு மெத்தடையுமே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி நாம வந்து ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸா கொடுத்துறோம், ரெக்கார்டபிள் கிளாஸஸா கொடுத்துறோம். அதுல ரெண்டு பார்ட் நான் கொடுக்குறேன். ஒரு பார்ட் என்னன்னா மெட்டீரியலை வச்சு எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குறேன் டென் யூனிட்ஸ்க்குமே. கரெக்டுங்களா? பாருங்க. அடுத்தது இந்த முக்கிய யூனிட்ஸ் இருக்கும், எட்டாவது யூனிட், ஒன்பதாவது யூனிட், பத்தாவது யூனிட்ல இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவோம். ஸோ இந்த பார்ட் யூனிட்ஸ்க்கு நாம எக்ஸ்ட்ராவும் வீடியோ கிளாஸ் கொடுக்குறோம். அதாவது ஃபேக்கல்ட்டியே லைவா எடுக்க வைக்கிறோம், அதாவது வீடியோ கிளாஸ் எடுக்க வைக்கிறோம். அப்போ உங்களுக்கு லைன் பை லைன் எக்ஸ்பிளனேஷன்ஸ் இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸஸும் அதுல வந்து கொடுக்குறோம். இது இல்லாம இப்போ நம்ம ஜூமும் ஸ்டார்ட் பண்றோம். நான் அதை பத்தியும் சொல்றேன். ரைட்டா? அப்ப இந்த ஜூம் கிளாஸ் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, இந்த மெட்டீரியல்ல சொல்லப்படாத விஷயங்கள், டெஸ்ட்ல சொல்லப்படாத விஷயங்கள், நம்ம சிலபஸ்ல எங்கேயாவது ஒரு பார்ட்ல கொடுத்துருப்போம், அது சோர்ஸ் ஃபைல்ல எங்கேயாவது ஒரு பார்ட்ல இருக்கும், இதெல்லாம் வராது அப்படின்னு நாங்க திங்க் பண்ணிட்டு இருக்க எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு நாம வந்து ஜூம்ல கொடுத்துறோம். இந்த ஜூம் எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய அசைன்மெண்ட் ஒர்க் உங்களை படிக்க வைக்கிறோம். இது வந்து செம்ம, எப்படி சொல்றது, எக்ஸ்ட்ரானரியா இருக்கும். நான் ஜூமோட லிங்க் கூட உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோ கீழே நான் கொடுக்குறேன் பாருங்க. நாங்க ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ் கொடுக்கறது ஒரு பக்கம், டெஸ்ட் ஒரு பக்கம், மெட்டீரியல் ஒரு பக்கம். ஆனா அந்த ரெகுலர் ஃபாலோ ஜூம் மெத்தட் செம்ம சூப்பரா கிளாஸ் போயிட்டு இருக்கு. நீங்க கிளாஸ்க்குள்ள வரும்போது எங்க ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்ஸ் கேட்டாவே தெரியும். எங்களுடைய இதுல போட்டிருப்போம், கூகுள் ரிவ்யூஸ்ல நாங்க போட்டிருப்போம். எங்க ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களே போட்டிருப்பாங்க, நாங்க இந்த மாதிரி எப்படி கிளாஸ் இருக்குன்னு போடுங்கன்னு சொல்லிட்டு ரிவ்யூஸ் போட்டிருப்பாங்க. நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். பி பிராங்க், எக்ஸ்ட்ரானரியா இருக்கு அந்த கிளாஸ். ஓகே, இது நான் வந்து பெருமைக்காகவோ நீங்க அட்மிஷன் போறதுக்காக சொல்ல, நாங்க நல்லா ஒர்க் பண்றோம். நம்ம எங்களை நம்பி வந்த பசங்களை படிக்க வைக்கிறோம். அந்த படிக்க வைக்கிறதுக்கு நாங்க உண்மையாவே கஷ்டப்பட்டு அந்த ப்ராசஸ் கொடுக்குறோம். அதுக்கான ஒரு எவிடன்ஸ் தான் நான் பார்க்க சொல்றேன். அந்த பெருமைக்காகவும் அட்மிஷனுக்காகவும் சொல்ல, ரியல் ஃபேக்ட் அது. Okay, right. அதுக்கப்புறம் இந்த ஜூம் கிளாஸஸ்ல நாம கொடுக்கக்கூடிய மெத்தட்ஸ் எப்படிலாம் கொடுக்குறோம்னா, எக்ஸ்ட்ரா நோட்ஸ், மெட்டீரியல கவர் பண்ணாதது, கிளாஸ்ல கவர் பண்ணாதது, டெஸ்ட்ல கவர் பண்ணாதது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நோட்ஸ் கொடுக்குறோம். நிறைய அசைன்மெண்ட், ஒரு டெலிகிராம் குரூப் கொடுத்துருக்கோம் பாருங்க. ஒரு நாளைக்கு எங்க டெலிகிராம் குரூப் அப்படியே ஜாம் ஆகும், அந்த அளவுக்கு அசைன்மெண்ட் ஹோம் ஒர்க் கொடுப்போம். ஸ்டூடெண்ட்ஸ் செம்மையா டெடிகேட் பண்ணி படிக்கிறாங்க. அந்த ஹோப் வந்து எங்களுக்கு நல்லாவே தெரியுது. நிறைய அசைன்மெண்ட் ஒர்க் ஒர்க் சப்மிட் பண்ணி சப்மிட் பண்ணி எங்க டெலிகிராம் சேனல் ஃபுல்லா இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எஃபோர்ட் போடுறாங்க, படிக்கிறாங்க. நாங்க அவங்கள படிக்க வைக்கிறோம். ஃபுல் ஃபாலோ அப். ஒரு ஆன்லைன் ஸ்டூடெண்ட் சொல்லுவாங்க, எங்களை ஃபாலோ பண்ணுவீங்களான்னு. இந்த இடத்துல எங்கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது. ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சு மிஸ்டு கால் பண்ண சொல்லுவோம். காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு படிக்க சொல்லுவோம். நைட்டு பதினொரு மணிக்கு படிக்க சொல்லுவோம். இன்னைக்கு வைக்கிற நடத்துற டாபிக் நீங்க டெஸ்ட் எழுதணும், டெஸ்ட்டை மார்க்கை சப்மிட் பண்ணணும், ஜூம் கிளாஸ்க்குள்ள வந்துடணும். ஜூம் கிளாஸஸ்க்குள்ள வந்து கரெக்டா அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா இது எல்லாமே ஒரு மெத்தடு. ரெக்கார்டட் கிளாஸஸ் ஒண்ணு, அடுத்தது வந்து டிஸ்கஷன் ஒண்ணு, ஜூம் ஒண்ணு. ஜூம் எல்லாம் ஸ்பாட் டிஸ்கஷன். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அந்த ஸ்பாட் டிஸ்கஷன் அப்படின்ட்டு டவுட் கிளாரிபிகேஷன், எனி டவுட் ஜூம்க்கு வந்து அப்பவே கிளாரிஃபை பண்றாங்க. அந்த மாதிரி ஒண்ணு. நிறைய டெஸ்ட்டும் அதுல எக்ஸ்ட்ரா டெஸ்ட்டும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அது மாதிரி கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியல்ஸ் போஸ்டல் மூலியமா வீட்டுக்கு வந்துடும். நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ்ல வந்து ENGLISH மேஜருக்கு பன்னெண்டு புக்ஸ் கவர் பண்றோம். சைக்காலஜிக்கு ஒரு புக் பண்றோம். ஓகே, பதிமூணு புக் வந்துடும். ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சரா கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு இந்த ninth tenth school book compulsory must. So இதை பிடிஎஃப் ஃபைலா நான் அப்லோட் பண்ணிடுவோம். புக் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது பிடிஎஃப் ஃபைலா அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் டாபிக் வைஸ் கிளாஸும் நடத்திடுவோம். ஓகே, நமக்கு என்னென்ன டாபிக் சிலபஸ் எலிஜிபிலிட்டி கொடுத்துருவாங்களோ அதுவும் கொடுத்துருவோம். ஜென்ரல் ஸ்டடிஸ் ஜிகேல ஆயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொடுத்துருவோம். சைக்காலஜில unit wise class, unit wise test, full model test இது வந்துடும். இதெல்லாம் முக்கியம், ரைட்டா? இப்ப அதோட பெரிய சூப்பர் என்னன்னா, நம்ம எப்படி கொடுக்கக்கூடிய இந்த மேஜர் டெஸ்ட் பார்ட்டை நம்ம எப்படி கவர் பண்றோங்கிறது தான். அதாவது எந்த பயிற்சி மையத்திலுமே கிடையாது, நீங்க என்கொயரி பண்ணிக்கோங்க. இது எதுக்காக கொடுக்கணும்னா ஸ்டூடெண்ட் ரிசல்ட் ஆக்கணுன்றதுக்காக, கரெக்டா? இப்போ எப்படி நாங்க highest result last year produce பண்ணுவோம், அதை விட ஃபைவ் டைம்ஸ் இந்த தடவை எக்ஸ்ட்ரா நாங்க வந்து ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ற பிளான் பண்ணியிருக்கோம். குறைஞ்சபட்சம் நம்ம பயிற்சி மையத்துல இருந்து ஒரு நூறு பேராவது இந்த எக்ஸாம்ஸ்ல பாஸ் பண்ணணுன்றது எங்களுடைய ஒரு இலக்கு. அதுக்காக தான் ஒர்க் அவுட் பண்றோம். வேக்கண்ட் எவ்வளவு சார் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா? நான் ஒரு முந்நூறு வேக்கண்டாவது வரும்னு எதிர்பார்க்கிறோம், ரைட்டா? ஒரு மூணாயிரம் போஸ்டிங்ஸ் வரைக்கும் நோட்டிபிகேஷன்ஸ் வரும்னு எதிர்பார்க்கிறோம். அது வரும்போது நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், ரைட்? இப்போ என்ன பண்றோம்னா டாபிக் வைஸ் உங்களுக்கு அந்த ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ் கொடுத்துடுறோம். அதே மாதிரி அந்த டாபிக் வைஸ் டெஸ்ட்டும் கொடுத்துடுறோம். ஆன்லைன்ல நீங்க டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். உங்க ஆன்லைன் எக்ஸாம் மாதிரியே மார்க் சாஃப்ட்வேரே எவாலுவேட் பண்ணி உங்க ரைட் கொஸ்டின், ராங் கொஸ்டின்ஸ், எது ரைட்டு எது ராங் தப்புன்றது எல்லாத்தையும் சொல்லி உங்க மார்க்கை சொல்லிடும். ஒவ்வொரு டெஸ்டையுமே நீங்க நிறைய தடவை பிராக்டிஸ் பண்ணிக்கலாம், ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி. அதுக்கப்புறம் ஒரு யூனிட் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு யூனிட்ல பத்து சாப்டர்னா பத்து சாப்டருமே டாபிக் வைஸ் டெஸ்ட் நடந்துரும். அடுத்தது அந்த யூனிட் ஃபுல்லாவே கவர் பண்ணி உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறோம். சோ அதுதான் அங்கே அது அதாவது ஃபுல் யூனிட் டெஸ்ட் ஒன்று வைக்கிறோம். இங்க ஹைலைட்டே என்னன்னா ஒரு யூனிட் டாபிக் வைஸ் முடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல் டெஸ்ட். அப்ப இதே மாதிரி பத்து யூனிட்டுக்குமே கொடுக்குறோம். இன்னொரு பெரிய பியூட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் தான் இங்க செம்ம ஹைலைட். அதாவது என்ன பண்ண போறோம்னா யூனிட் ஒன்னு, யூனிட் ரெண்டு, யூனிட் மூணு சேர்ந்து ஒரு ஃபுல் டெஸ்ட் நீங்க எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம். அப்போ ஒரு ரிவிஷன் ஆச்சு. ரெண்டாவது ரிவிஷன் நாலாவது யூனிட், அஞ்சாவது யூனிட், ஆறாவது யூனிட், அது ரெண்டாவது ரிவிஷன். மூணாவது ரிவிஷன் ஏழாவது யூனிட், எட்டாவது யூனிட், ஒன்பது, பத்து, இது ஒரு ரிவிஷன். அதுக்கப்புறமேட்டு பாருங்க, இது இன்னும் அதோட சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன்னாவது யூனிட்ல இருந்து அஞ்சாவது யூனிட் வரைக்கும் ஒரு ரிவிஷன், அடுத்தது ஆறாவது யூனிட்ல இருந்து பத்தாவது யூனிட்டுக்கு ஒரு ரிவிஷன். அப்ப ரிவிஷன் டெஸ்ட் நாங்க அஞ்சு ரிவிஷன்ஸ் திரும்ப திரும்ப வைக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து கடைசியா ஓவரால் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அஞ்சு ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு பிளான் பண்ணிருக்கோம். ஸ்டேட் லெவல் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மாடல், இது வந்து மினிமம். இப்ப நாங்க போயிட்டு இருக்க மெத்தடே போகும்பொழுது நாங்க இன்னும் அதை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்ப இந்த மாதிரி மேஜர் நூக் அண்ட் கார்னர் எடுக்கிறோம். அதே மாதிரி சைக்காலஜியும் டாபிக் வைஸா கிளாஸ் எடுக்கிறோம். அந்த ரெக்கார்டபிள் கிளாஸஸ் கொடுக்குறோம். ரெண்டு டைப்பா இந்த தடவை சைக்காலஜிஸ்ட்க்கு வந்து நாங்க டிசைன் பண்ணிருக்கோம் பிளான். அதெல்லாம் கிளாஸஸ் வரும்போது நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் பண்றேன். ரைட், இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ இதனுடைய சாம்பிள் சார், வீடியோ கிளாஸ் எப்படி சார் இருக்கும், ஸ்டாஃப் எப்படி கிளாஸ் எடுக்கிறாங்கன்றத சாம்பிள் நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இது எல்லாமே இருக்கு. வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கிரால் பண்ணி கீழே அந்த மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி கீழே இறங்கி பாத்தீங்கன்னா அதுல தெரியும். ஸோ சாம்பிள் வீடியோஸ் எல்லா யூனிட்ஸ்க்குமே சாம்பிள் வீடியோஸ் போடுறோம் பாருங்க. அதே மாதிரி ஜூம் கிளாஸ், இந்த ஜூம் கிளாஸோடைய சாம்பிள் எப்படி இருக்குன்றதையும் நடந்த ஜூம் கிளாஸ் நான் ஒரு சாம்பிள் போடுறேன், அதுவும் பாருங்க. இந்த ஸ்டடி மெட்டீரியல் பத்து யூனிட்டுக்குமே சாம்பிள் போடுறேன். ஓகே, ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய ஒரு இருபது பக்கம் முப்பது பக்கத்தை அப்படியே காப்பி பண்ணி எடுத்து போடுறேன், அதுவும் பாருங்க. அடுத்தது டெஸ்ட், ரைட்டுங்களா, டாபிக் வைஸ் டெஸ்டோடைய அந்த சிலபஸ் அதுவும் நான் வந்து உங்களுக்கு போடுறேன். இது எல்லாமே உங்களுக்கு வந்து இதுல கவர் ஆகும். ரைட்டா? சோ என்னுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அதுவும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். எனக்கு இந்த சாம்பிள் வீடியோஸ் வேணும், சாம்பிள் வீடியோஸ்னா லிங்க் கீழே போய் கிளிக் பண்ணாவே ஓப்பன் ஆகும். அடுத்து ஜூம் கிளாஸ் லிங்க்கும் அதே கிளிக் பண்ணாவே யூடியூப்ல ஓப்பன் ஆயிடும். இந்த மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் மட்டும் நீங்க வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு மெசேஜ், அகாடமியோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துறேன், அதுல இந்த மாதிரி P G English sample material sample test அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டா நீங்க வந்து அந்த இதை பார்க்கலாம். ரைட்டா? சோ இது எல்லாமே இப்ப BATCH நம்பர் டூ, இந்த BATCH நம்பர் டூ செம்ம சூப்பர் அப்டேட்டடோட இப்ப நாங்க கொடுத்துருக்கோம். இதை ஃபாலோ பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அதே மாதிரி இதனுடைய எப்படி சொல்றதுங்க, இந்த கிளாஸோட ஃபீட்பேக்ஸோடைய நான் அந்த ஃபீட்பேக்ஸும் நான் கொடுக்குறேன், ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த ஃபீட்பேக்ஸ் அதுவும் காட்டுறேன் பாருங்க. ஸோ பிஜிடிஆர்பியில ENGLISH MAJORல FUTURE VISION STUDY CENTRE BATCH நம்பர் டூ start ஆயிருச்சு. ஸோ எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. இந்த வருஷம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வருஷம் நீங்க சக்சஸ் பண்ணா கூட அஞ்சு வருஷம் ஜாப் கிடைச்சா அஞ்சு வருஷம் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடையாது, அப்ளை பண்ணவே முடியாது. அஞ்சு வருஷம் முடிச்சு ஆறாவது வருஷம் நீங்க அப்ளை பண்ணும் பொழுதும் சொந்த ஊர்ல கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ பியூர் மெரிட் இருந்தா பக்கத்துல ஜாப் வாங்க முடியும். இந்த பியூர் மெரிட் அப்படிங்கிறது ஜஸ்ட் பாஸ் கிடையாது. அதுதான் நான் சொல்லியிருக்கேன், ஏ டு Z coverage. அப்ப ஹையஸ்ட் மார்க் எடுக்கணும், டாப்பர் மாதிரி நீங்க படிக்கணும். அதாவது இந்த எக்ஸாம் எழுதுனா உங்களுக்கு வேலை கிடைக்குங்கிறது ஒரு கன்ஃபார்ம், படிச்சா கன்ஃபார்ம் கிடைச்சிரும். ஆனால் மெரிட் எடுக்கிறதுக்கு என்ன வேலைன்னா இந்த மெத்தட் எல்லாம் ஃபாலோ பண்ணாதான் மெரிட் குள்ள போக முடியும். ஸோ அப்ப இந்த கிளாஸஸ் வந்து மெரிட்டுக்கான கிளாஸ். ஜஸ்ட் நான் வந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தயவு செஞ்சு வராதீங்க. மினிமம் ஆறு மணி நேரத்துல இருந்து பத்து மணி நேரம் என்னால் அந்த பயிற்சி மையத்துல படிக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க அட்மிஷன் போடுங்க. கன்ஃபார்ம் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறது எங்களுடைய பொறுப்பு. Wish you all the best. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, Agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.